ஒன் பிஹெச்கே விலையில கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே இருபத்தி மூணு லட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடம் பிளஸ் வீடு ரெண்டு சென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ பரபரப்பான சூழ்நிலை பின்னாடி பார்த்துருப்பீங்க. கோவில்வழி பேருந்து நிலையம் தான் வந்திருக்கிறேங்க. திருப்பூர் டு தாராபுரம் ரோட்டில் அமைஞ்ச கோவில்வழி பேருந்து நம்ம வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, வீடு வாங்க நம்ம ஒவ்வொருத்தரோட கனவுங்க. அந்த கனவு நேரத்தை பார்த்து நம்ம இன்ஜினியர் சார் நம்ம கூட வந்திருக்காருங்க. சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு, நல்லா
சார் கோவில் பேருந்து நம்ம எதுக்காக வந்திருக்கோம் சார்?
சார். கோயில்வழி பேருந்து நிலையத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு.
ஒன்றரை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு.
ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
ஓகே,
நம்ம ரெண்டு சென்ட் இடத்துல டபுள் பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
லோ பட்ஜெட்டில் பண்ணி தரீங்க.
லோ பட்ஜெட்ல பண்ணி கொடுத்துட்டு.
ஒன் பிஹெச்கே வெளியில் டூ பிஹெச்கே பண்ணி தராருங்க. அதுவும் வெறும் இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு. ஸோ அந்த வீடு எப்படி இருக்கும், அந்த லேஅவுட் எப்படி இருக்கும் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
சார் உங்கள் பேர் சொல்லி அறிமுகப்படுத்திங்க சார்.
நம்ம பேர் அமர்நாத்துங்க.
ஓகே,
கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான்.
ஒன்றரை கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு.
அமராவதி பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம கிட்ட வந்து ரீச் பண்ணிக்கலாம். தமிழ்தாய் நகர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட் போட்டுருக்கோம்.
Tamil Thai Nagar. Super.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் பிஹெச்கே விலையிலே வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே கொடுத்துட்ருக்கோம்.
One B H K two B H K கொடுக்குறீங்க.
டூ பிஹெச்கே கொடுத்துட்ருக்கோம். இருபத்தி மூணு லட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு.
ஓகே மேம்.
அதில் கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷனோட bore, bore motor, E B line, gate, சாவி மட்டும் நம்ம கையில் கொடுக்குற அடிஷனலாக பண்ணி சாவி புண்ணியச்சனை பண்ணால் போதும்.
சாவி கொடுத்துருவாரு. டேரெக்டாக புண்ணிய வந்து புண்ணியஜனம் பண்ணால் போதும்.
இருபத்தி மூணு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆனால் இருபத்தி மூணு லட்சம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து கிடைக்காதுங்க ப்ரோ.
கிடைக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எந்த அளவுக்கு வந்து கம்மி பட்ஜெட்டில் கொடுக்க முடியுமோ இருபத்தி மூணு லட்சத்தில் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு லட்சம் போயிட்டு டூ பிஹெச்கே.
கண்டிப்பாக சார்.
சரி, நீங்கள் வந்து இருபத்தி மூணு லட்சம் பாதிக்கு பாதி கொடுக்கும்.
இப்போ வந்து பாதி பாதி வேலையில் நம்ம கொடுத்துருக்கோம். இருபத்தி மூணு லட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சென்ட் இடம்.
ஓகே
அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் ஏரியா வந்துடும்.
Okay okay,
water tank, septic tank வந்து எட்டாயிரம் லிட்டர் நம்ம கொடுத்துட்றோம். ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று, இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு, ஹால் வந்து பத்துக்கு பதினாறு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. இன்க்ளூடிங் எல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தில் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
சூப்பருங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஒரு லேஅவுட்டாக இருக்குது. சுற்றியுமே சரௌண்டிங் வீடுகளாக ஆயிடுச்சு, நிறைய வீடு ஆயிடுச்சு.
ஆமாம் சார். வீடுகள்லாம் ஆயிடுச்சு சார். இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் சிறப்பம்சமாக கோயிலுமே இருக்குது.
கோவில் எங்கே இருக்குது?
சுற்றியும் பார்க்கலாம், வீடுங்கள்லாம் ஆகிட்டு இருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு சார்.
கண்டிப்பாக.
பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா இபி வந்துருச்சுங்க.
இபி லைன் வந்துடுது, தார்ச்சாலை வசதி வந்து ரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி எல்லா சைட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டான ரோடு தான் போட்டிருக்கோம்.
வாட்டர் டேங்கர் எல்லாம் முப்பது அடிக்கு மேலே தான் இருக்குது.
முப்பது அடிக்கு மேலே தான் இருக்குது சார்.
சூப்பர். வாட்டர் டேங்க் தனியாக வந்துருச்சுங்க.
ஆமாம் சார்.
தமிழ் தாய் நகர் வாட்டர் டேங்க் வந்துருச்சுங்க.
தமிழ் கண்டிப்பாங்க.
ஓவரால் எவ்வளோ பரப்பளவுங்க இது?
ஓவரால் இது நாலரை ஏக்கர் சார்.
நாலரை ஏக்கருங்க.
ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கர் சைட்டுங்க.
ஓகே,
சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது சைட்டுக்கு மேலே அவைலபிள் இருக்குது சார்.
நூற்றி இருபது குடியிருப்பில் வரப்போகுது.
ஆமாம் சார். குடியிருப்பு தான். ஃபேஸ் டூன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே,
சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்கள்லாம் உங்களுக்கு பா நிறைய வீடுங்க இருக்கும்.
நிறைய வீடுகள் ஆயிருக்கு.
இப்போ நூற்றி இருபது சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது. குறைஞ்ச மனையில் இருக்கனால வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து இப்போ ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டு ரெடி பண்ணி
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில்வழி பக்கத்தில் இவ்வளோ ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் பார்த்து பார்த்தீங்கன்னா அமராவதி பாளையம் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குடியிருப்பு மத்தியிலைங்க.
கண்டிப்பாங்க.
நிறைய குடியிருப்பு வரப்போகுது. ஸோ கோவில் இருக்குது, வீடுகள்லாம் நிறைய ஆயிருக்கு. ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா வந்து குடியிருக்கலாமா பயம்லாம் எதுவுமே இல்லைங்க.
கண்டிப்பாங்க.
டேரெக்டாக வந்தீங்கன்னா குடியிருந்துக்கலாம். அந்தளவுக்கு தான் எல்லாமே இருக்குன்னா இவ்வளோ பக்கத்தில் இவ்வளோ இவ்வளோ கம்மியான விலை சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கண்டிப்பாக பயனுள்ள இருக்குங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே பண்ணி தராரு. ஸோ இது லோன் பண்ணிக்கலாம் சார்?
கண்டிப்பாக சார். லோன் பண்ணிக்கலாம் சார்.
லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாம். லோன் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் ஐடி இருந்தாலும் இல்லைனாலும் ப்ரொஃபைல் எல்லா ப்ரொஃபைலும் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம் சார்.
எந்த மாதிரி ப்ரொஃபைல் லோன் பண்ணுவீங்க சார்? கம்பெனி வேலைக்கு போகிறவங்க
கேஷ் சேலரி எல்லாமே, கேஷ் சேலரி, அக்கௌண்ட் சேலரி எந்த விதனாலும் மளிகை கடை வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி ஆமாம், லோன் நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம் சார்.
எந்த தொழில் பண்ணாலும் வேலைக்கு போனாலும் பண்ணிக்கலாம். சூப்பர். பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணி தராருங்க. ஸோ உங்களுக்கு வந்து எந்த கவலையும் இல்லை. நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லேஅவுட் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சார் எல்லா பேப்பர் டாக்குமெண்ட்டும் எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ பேப்பர் டாக்குமெண்டேஷன்லேருந்துங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்துச்சு, ஓகே ஆச்சு அப்படின்னா ப்ரொஃபைல் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே லோன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்துக்கலாங்க. இந்த அருமையான லேஅவுட்டில் நீங்கள் வீடு வாங்கணுமா, தமிழ் தாய் நகரில் நீங்கள் வீடு வாங்க முடிய மாட்டீங்களா, தாராளமாக கிளம்புவாங்க. ஏன்னா கோவில் பேரத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அருமையான ஒரு லேஅவுட் தான். நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கால் பண்ணிட்டு வாங்க. வீடு வாங்கணும்னு விரும்புறீங்களா, தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு அது கூட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தராருங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம fundlu சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு fundlu சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரைய செலவு இலவசமாக தராங்க. ஒரு முதல் பத்து பேர் யார் வரீங்களோ அவங்க வந்து கிரைய செலவு இலவசம். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
ஆனால் முதல் பத்து பேர் வந்தீங்க அப்படின்னா இந்த லேஅவுட்டில் நீங்கள் இடத்த சூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு கிரைய செலவு இலவசமாக பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு டூ பிஹெச்கே வீடுங்க. எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இவ்வளோ பக்கத்தில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு மறுபடியும் நோட் பண்ணிக்கங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு டூ பிஹெச்கே வீடு உங்களுக்கு வேணுமா, தாராளமாக கிளம்புவாங்க. அருமையான லேஅவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கலாங்க. அப்படி சொல்லுங்க, இந்த தமிழ் தாய் நகர் உங்களுக்கு வீடு வேணுமா, தாராளமாக கீழே டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்க. வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஃபேமிலியோட விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அழகாக புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ நம்மளுடைய fundlu சேனல் வந்து ஃபாலோ பண்ணி மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
ஆ.